12 ராசிகள்லேயே அதிக அளவு ராஜதந்திரங்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். அந்த ராஜாக்குரிய கம்பீரம், அந்த ராஜாக்குரிய பிடிவாதம், அந்த ராஜ போக்கு, ராஜ வாழ்க்கை இதெல்லாம் அமையக்கூடிய ஒரு அருமையான ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆண் ராசி, தலைமை பொறுப்புலாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு வரும். அதே மாதிரி குடும்பங்களை கரெக்டாக ஒரு கட்டுக்கோப்போடு கொண்டுட்டு போக தெரிந்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நிலையான ராசி. காடு, கோட்டை, சமையலறை, அரசு பணி, அரசு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மேன்மையை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே ஆளக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சூரியன். சூரியன் யார்? நவ கிரகங்களுடைய ராஜா. அதனால் அந்த ராஜ குணம் இந்த சிம்மராசி என்பவர்கிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி, அதனால கொஞ்சம் கோபம் வரும். ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்கும். அரசாங்க சார்ந்த விஷயங்கள்லாம், அரசாங்க சார்ந்த தொழிலெலாம் உங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை எதிர்பார்க்கலாம். உடல் உறுப்புகளில் மேல் வயிற்றை குறிக்கக்கூடிய ராசி, இதயம், முதுகுத்தண்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இவங்களுக்கு கொஞ்சம் வரும். ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வரும்போதே உடனடியாக மருத்துவர் அணுகி உரிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இவங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைப்போது, என்னென்ன விஷயம்லாம் அவங்களுக்கு பாதகமாக அமைப்போது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு ராசியில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் என 4 கிரகங்கள் அமர்ந்திருக்கு. அதுவும் வலுவாக அமர்ந்திருக்கு. கலஸ்தரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். எதுலேயுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் தலையிட வேண்டாம். மற்றவங்களுடைய குற்றங்களை ரொம்ப எளிதாக கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். அதே மாதிரி பண வரத்து டக்குனு இந்த வாரத்தில் வரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது கொஞ்சம் தாமதமாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கையில் கொஞ்சம் கையிருப்பு கரையிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏற்படும். தொடர்ச்சியாக வேலையில் ஈடுபட்டு இருக்கிறதுனால நேரம் தவறி உணவு உண்றது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. முக்கியமான பணிகளில் ஈடுபடும் போது சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். உங்களுடைய கோபத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் விவகாரங்களில் கொஞ்சம் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாக கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கான சூழ்நிலையில இருக்குது. மனதுக்கு இதமான சில சூழ்நிலைகள்லாம் சில சம்பவங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்க கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த உழைப்புக்கேற்ற பலன் உடனே கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உடனே கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அது ஒரு சில இடத்துல உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி அமைந்துடும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். ஆனால் ஆதாயம் மட்டும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கும். சக ஊழியர்களால் ஏதாவது வாக்குவாதங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி அல்லது பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் ஏதாவது இந்த வருகின்ற வாரத்தில் ஏதாவது நல்ல விஷயங்கள் அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் செஞ்சாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த சிம்மராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் வார இறுதியில் அதெல்லாம் சரியாயிரும். சகோதரன் அல்லது சகோதரி மூலிமா ஒரு சில இடைஞ்சல்கள் இருந்தது இல்லையா, அந்த இடைஞ்சல்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். மனதில் ஒரு துணிச்சலும் ஒரு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடனெல்லாம் அடைக்க முடியாத கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை அந்த கடனை அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சிம்மராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ போறீங்க.
பெண்களுக்கு மனதுக்கு இனிய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாக, உற்சாகம் இல்லாமல், சுறுசுறுப்பு இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். பண வரத்து ஒரு அளவுக்கு திருப்திகரமாகவே இந்த சிம்மராசி பெண்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, நல்ல ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக இருந்த தொல்லைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். கடன் பிரச்சனையும் ஓரளவுக்கு சரியாகும். ஒரு சில இடத்துல வாக்குவாதம் பண்ணியே ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. புதிய அறிமுகம் இல்லாத நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. எதுலேயுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, முக்கியமான பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரம் காட்ட வேண்டாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதற்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதுலேயுமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு இறங்குவீங்க. ஒரு அளவுக்கு கற்றுக்கக்கூடிய வாய்ப்பும் முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு அமையும். மனதில் ஒரு உற்சாகம் பிறகும், ஒரு தெளிவு கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு எல்லா விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரொம்ப முக்கியமான படிப்பெல்லாம் ஒரு சிலர் படிக்கணும், இதை தான் படிக்கணும், இந்த படிப்பை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக காத்துட்டு இருப்பீங்க. ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையாது இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த படிப்பே கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த சிம்மராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மனதில் இருந்த அந்த வீண் கவலை, மனஸ்தாபம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு செலவுகள் கொஞ்சம் வரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. வாக்கு வன்மையால் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் வியாபாரத்தில் சின்ன சின்ன போட்டிகள் வரும். போட்டிகளை எதிர்த்து போராடி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி அதிக முதலீடை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். பழைய பாக்கியெல்லாம் வசூலாகாமல் ஒரு சில இடத்துல நின்றுது இல்லையா, அந்த இடத்துக்குலாம் நீங்கள் போய் வசூலிக்கிறதுக்காக கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் பேசிடுவீங்க. அதனால் ஒரு சில இடைஞ்சல்கள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வலம் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை பெருசாகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். குடும்பத்தில் குடும்ப உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரும். விருந்தினர்கள் வருகை வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் எக்ஸ்ட்ரா ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அக்கம் பக்க உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் கொஞ்சம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி என்பர்கள் ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் தடைபட்டு நிற்கிதோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். குறிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் வரன் அமையவே மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. அதே மாதிரி இந்த வருகின்ற பூசத்தன்னைக்கு விரதம் இருந்து அந்த கந்தனை முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்மராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.